வணக்கம் நேயர்களே, நம்ம பன்னிரெண்டாயிரத்தி தொண்ணூத்தாறு ருத்ராட்சம் வழங்கும் நிகழ்வில் பார்த்துட்ருக்கோம். இது இன்னைக்கு மூணாவது நாள். ரெண்டாவது நாளாக வந்து ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா, நேற்றுக்கு வந்து பாலோட ப்ராசஸ் முடிஞ்சு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இன்னொருத்தர் வந்து இல்லை தயிரில் போடுறது நல்லது அப்படிங்கிற அப்படின்ட்டு ஒருத்தங்க சொன்னாங்க. சரி, அதையும் மாற்ற வேண்டாம் அப்படிங்கிறனால தயிரில் போட்டு அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ருத்ராட்சம் வந்து இப்போ காலையில் வந்து தயிரில் போட்டு எடுத்து வச்சிட்டோம். சரிங்களா? அது காலையில் வந்து ஒரு ஆறு மணிக்கே எடுத்து வச்சாச்சு. திரும்ப வந்து இது ஒரு தனியாக ஒரு ருத்ராட்சம், ஒரு சிறப்பு வாய்ந்த ருத்ராட்சம்னா அது வந்து தனியாக ஒரு அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது, அது பின்னாடி சொல்கிறேன். ஸோ அந்த ருத்ராட்சம் தான் இப்போ வந்து நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இப்போ தயிரில் நம்ம வந்து தயிரில் ஊற வச்சது. சரிங்களா? ஸோ அதை தான் இப்போ பார்க்குறோம். நம்ம இனி அதையும் எடுத்து திரும்ப வந்து வாஷ் பண்ணி திரும்ப அடுத்த ப்ராசஸ் வந்து நம்ம பன்னீரில் போட போகிறோம். சரிங்களா? நம்ம இனி இதை க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப அடுத்தது வந்து தண்ணியில் பன்னீரில் வந்து திரும்ப ஊற வைக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.